CSK தட்டி தூக்கு போகும் முக்கிய அதிரடி ஹிட்டருங்க. ஸோ இதுக்காக தான் எல்லாருமே ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இந்த பிளேயர் CSKவுக்கு வரதுனால ஸோ அந்த மிடில் ஆர்டரில் வந்து செம்ம ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. ஸோ யார் அந்த பிளேயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொனவன் பெரோரா வந்து CSK எடுக்க போகிறாங்க. ஸோ முன்ன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா CSK அவரை பெருசாக வந்து கண்டுக்கவே இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ்க்கு மேஜர் லீக் கிரிக்கெட்டில் அற்புதமான ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு வந்துட்டு இருக்காருங்க. செம்ம ஹிட்டிங் பவருங்க, வேற மாதிரி ஃபினிஷிங் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காருங்க. ஸோ அதனால் CSK மேனேஜ்மெண்ட் இப்போ வந்து அந்த ஒரு டிஸ்கஷனுக்கு வந்திருக்காங்க. இப்போ டொனவன் பெரோரா பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் இருக்காரு. அவருக்கு வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு சான்ஸ் வந்து அந்த இடத்துல கிடைக்கலைங்க. ஸோ அதனால் இப்போ CSK மேனேஜ்மெண்ட் அவரை வந்து ட்ரேட் ஆப்ஷனில் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. அப்படி இல்லைனா டெல்லி கேபிட்டல்ஸ் அவரை ரிட்டர்ன் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் ஆக்ஷனை வந்து அவர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் CSK மேனேஜ்மெண்ட் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் அங்கே வேற மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. குவாலிஃபை டூ வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கூட பார்த்தீங்கன்னா டொனவன் பெரோரா ஒரு குரூசியலான ஒரு நாக்கை வந்து ஆடி கொடுத்துருக்காருங்க டீமுக்கு. ஸோ அதனால் அவருடைய இன்னிங்ஸ் வந்து நல்லா பில்ட் பண்ணியிருக்காரு, அது நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் இந்த ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனில் கண்டிப்பாக CSK அணிக்கு வந்தாருன்னா ஒரு நல்ல ஃபினிஷிங் ரோலை வந்து அந்த இடத்துல பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாத ஒரு நல்ல ஆல்ரவுண்டர் கூட நல்ல ஒரு ஆப்ஷன் போடக்கூடிய ஒரு டேலண்டான பர்சன். ஸோ அதனால் CSK மேனேஜ்மெண்ட் இவரை உள்ளே எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. செம்ம ஹிட்டிங் எபிலிட்டிங்க, வேறு மாதிரி ஆடுறாருங்க, நல்லா ஃபினிஷிங் பண்ணுறாரு. ஸோ அந்த இடத்துல கரெக்டாக இருப்பாருங்க. நம்ம டி CSK டீமில் வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த அக்ரெசிவான ஆடக்கூடிய பிளேயர்ஸ் யாரும் இல்லாததுனால தான் CSK அணி வெளியே வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அக்ரெசிவான பிளேயர்ஸை வந்து CSK அணி எடுத்து வச்சிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா டொனானா பெரரையும் ஒரு நல்ல அக்ரெசிவான இன்டர் காட்டக்கூடிய ஒரு தரமான பிளேயர் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவரை எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வந்து CSK டீமில் எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்குமோ அதை வந்து CSK மேனேஜ்மெண்ட் CSK கா சிஇஓ காசி விஸ்வநாதன் அவர்கள் கண்டிப்பாக இந்த டிஸ்கஷனை வந்து டீம் கூட வந்து பேசுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அவர் பண்ணுற இந்த மூணு நாளாக கண்டிப்பாக CSKவிற்கு ஒரு நல்ல பிளேயர் வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட்டு போட்டியிலே வந்து CSK பிளேயிங் லெவலில் ஆல்மோஸ்ட் வந்து செட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். கம்பல்சரியாக பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து CSK பிளேயிங் லெவன் கம்பல்சரியாக செட் அப்படின்னு கூட சொல்லலாம். அதில் அந்த ஒன் பர்சன்டேஜ் மட்டும் ஒரு சில வீரர்கள் வந்து மேபி மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று பேட்டிங் லைனப்பில் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் பவுலிங் லைனப்பில் வந்து இது பண்ணுறதுக்கான ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் இப்போ வந்து CSK மேனேஜ்மெண்ட் தீவிரமாக வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த ட்ரேட் ஆப்ஷனுக்கான ஒரு இது வந்து இப்போ போயிட்டுருக்கு, தீவிரமாக போயிட்டுருக்கு. இந்த தீவிரத்தில் வந்து யார் வந்து அடுத்தது முக்கியமாக வரப்போகிறாங்க அப்படின்றது தான் ஒரு கேள்வியாக இருக்குங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா CSK மேனேஜ்மெண்ட் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிளேயருமே அடுத்த சீசனுக்கு ரொம்ப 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 முக்கியமான ரோலாக இருக்க போகிறாங்க.
ஸோ யார் யாரை ரிலீஸ் பண்ண போகிறாங்க, யார் யாரை ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க, யார் யாருக்கு டார்கெட் பண்ண போகிறாங்க, இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து யாருக்கு வலை வீசியிருக்காங்க, ஸோ இந்த மாதிரி அப்டேட்டான வீடியோ வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய இதில் வந்து வரப்போகுதுங்க. ஸோ யார் வந்து CSK எதிர்பார்க்குறோமோ அவங்க எல்லாம் கண்டிப்பாக சிஎஸ்கேவுக்கு வரப்போகிறாங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக ஒரு முக்கியமான எதிர்பார்ப்பாக இருக்க போகுது. ஸோ இப்போ சிஎஸ்கேவும் அந்த பிளானில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ மேஜர் லீக் கிரிக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா CSK உடைய டூ பாயிண்ட் டூ அணி ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை டூ ஆடிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த போட்டியில் அவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னா ஃபைனலுக்கு போக போகிறாங்க. ஸோ இன்றைக்கி அவங்கக்கிட்ட இருந்து இந்த வெற்றியை பார்த்து இறுதிப் போட்டிக்கு போய் அந்த கோப்பையை தூக்குவதற்கான ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஐபிஎல் விட்டாங்க, பட் இந்த இடத்துல பிடிப்பாங்களா அப்படின்றத நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ இப்போதைக்கு நாம் வந்து டொனோவன் ஃபெரேரா வந்து CSK மேனேஜ்மெண்ட் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவரை உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஒரு ஹிட்டரை வந்து CSK அணி மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருப்பாங்க. மேபி டெல்லி கேபிட்டல்ஸ் அவனை அவரை வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஆக்ஷனில் வந்து இவருக்கு போகிறதுக்கான பாசிபிள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. CSK கண்டிப்பாக இதுக்கான ஒரு டிஸ்கஷன் வந்து போட்டிருப்பாங்க. யார் யாரை எடுக்கலாம், யார் யாரை உள்ள எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கண்டிப்பாக CSK உடைய ஸ்குவாடுக்கு வர போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. டொனவன் பெரேரா, அக்கேல் ஹுசேன், இன்னொரு பக்கம் வந்து டியூப்ளெசிசி அவர்களை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வரதுக்கான பிளானில் அந்த இன்டென்ட்டில் CSK மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக இருக்க போகிறாங்க. இவங்க மூணு பேரும் CSK அணிக்குள்ளே வந்தாங்கன்னா எப்படி இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான இன்டென்ட் காட்ட போகிறாங்க அப்படின்றது எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். ஸோ என்ன நடக்க போகுது, என்ன மாதிரியான பிளானோட வர போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த ட்ரேடுக்கான ஆப்ஷன் வந்து எப்போ விட போகிறாங்க, என்ன மாதிரியான பிளானில் வந்து எல்லா டீம் மேனேஜ்மெண்ட்டும் இருக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக சண்டை போட்டுப்பாங்க, நாங்கள் இவரை எடுக்கிறோம், நீங்கள் அவங்கள எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனைன்றது வரதான் போகுது. ஏற்கனவே மெகா ஆக்ஷன் ஆல்மோஸ்ட் டீமை செட் பண்ணிட்டாங்க. பட் இந்த ட்ரேடுன்றது அந்த முக்கியமான பிளேயர் கொடுத்து முக்கியமான பிளேயர் எடுக்கிறது அப்படின்றது தான். ஸோ இந்த ட்ரேட் ஆப்ஷன் என்ன நடக்க போகுது, எந்த மாதிரியான இன்டென்ட்டை வந்து எல்லா டீம் காட்ட போகிறாங்க, CSK யாருக்கு போக போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டி அற்புதமாக போயிட்டுருக்குங்க. ஸோ லார்ட்ஸில் நடக்கக்கூடிய இந்த போட்டியில் வந்து இங்கிலாந்து அணி டாஸ் வின் பண்ணி பேட்டிங் எடுத்திருக்காங்க. ஒரு அற்புதமான தொடக்கத்தை கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் இந்திய அணியின் பவுலர்கள் சூப்பராக போட்டிருக்காங்க. இவங்க இருந்த அந்த ஃபார்முக்கு கண்டிப்பாக ஒரு ஐநூறு ரன் அடிக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் பவுலர்ஸ் அற்புதமாக கம்பேக் பண்ணாங்க. பட் என்ன ஒன்றுனா கண்டிப்பாக இங்கிலாந்தை வந்து ஒரு முந்நூற்றி இருபதுல முந்நூறுக்குள்ளே வந்து கண்டிப்பாக டாமினேட் பண்ணியிருக்கலாம். பட் அந்த இடத்துல வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. ஒரு குரூசியலான விக்கெட்டை வந்து மிஸ் பண்ணதுனால ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போய் நல்ல ஸ்கோர் போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. முந்நூற்றி எண்பத்தி ஏழு ரன் பின்தங்கிய நிலையில் ஒரு அற்புதமான தொடக்கத்தை இந்திய அணி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஜெய்சால் ஒரு பக்கம் வந்து பத்து ரனில் அவுட் ஆயிட்டார். இன்னொரு பக்கம் கருண் நாயர் ஒரு நல்ல அற்புதமான ஒரு நாக் கொடுத்தாருங்க. நாற்பது ரன் அடித்தாருங்க. அற்புதமான ஸ்டார்டிங்கே. இந்தியா வந்து ஸ்டார்டிங்லேயே விக்கெட் விழும்போது ஒரு நல்ல ஸ்ட்ரகிளான ஒரு டைமில் வந்து அற்புதமான தொடக்கத்தை கொடுத்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்போடு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு அற்புதமான ஒரு இடத்துல வந்து விட்டுட்டு அவர் விக்கெட்டு விட்டுருக்காருன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ நல்ல பொசிஷனில் இப்போ இந்திய அணி இருக்காங்க.
ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ரன்னுக்கு மூணு விக்கெட் இழந்து இப்போ இரண்டாம் நாள் வந்து வெற்றிகரமாக முடிஞ்சிருக்கு. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறாங்க, ஸோ அடுத்த ஆப்ஷன் என்னவாக இருக்க போகுது, என்ன மாதிரியான பிளானோடு இருக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கேஎல் ராகுலும் ரிஷப் பண்ட் அவர்களும் அற்புதமாக வந்து ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா என்ன பிளானில் இருக்க போகிறாங்க, ஸோ இந்த பிளேயிங்கில் வந்து எந்த மாதிரியான இன்டென்ட் காட்ட போகிறாங்க. ஸோ அதே மாதிரி நாளைக்கு இன்றைக்கி வந்து நடக்கக்கூடிய இந்த மூன்றாம் நாள் ஆட்டத்தில் இந்தியாவுடைய அப்ரோச் எப்படி இருக்க போகுது. ஸோ ஏன் அப்படின்னா இன்றைக்கி இந்திய அணி கண்டிப்பாக ஒரு நல்ல லீடு எடுத்துகிட்டு போய் ஆகணுங்க. ஒரு நல்ல ஸ்கோர் இன்டென்ட் காட்டினா மட்டும் தான் இந்திய அணி ஒரு நல்ல டிஃபெண்ட்டோட நல்ல ஸ்கோர் காட்டினாங்கன்னா அவங்களுக்கு லீடு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்திய பக்கம் போட்டி வரதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த முந்நூற்றி எண்பத்தி நாலுன்றது இந்திய அணியின் ஸ்கோர் ஒரு ஐநூற்றி எண்பத்தி நாலாக இருந்துச்சுன்னா வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு இரநூறு ரன் லீடை வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக சான்சஸ் ரொம்ப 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 கம்மி. அவங்க வந்து அதை கழிச்சிட்டு அவங்க எக்ஸ்ட்ரா ரன் அடிக்கிறது அவ்வளோ சாத்தியமான விஷயம் கிடையாது. ஸோ இந்த அப்ரோச்சில் வந்து இந்தியாவுடைய அப்ரோச் இன்றைக்கி என்ன எப்படி இருக்க போகுது, பேட்டிங்கை எப்படி வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க, அந்த அக்ரெசிவான இன்டென்ட் வந்து இன்றைக்கி இருக்க போகுதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்தியா வர்சஸ் இங்கிலாந்துக்கு எதிரான இந்த மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் யார் வெற்றி பெற போகிறாங்க? ஸோ இவங்களும் நல்ல ஒரு பவுலிங் அட்டாக் வச்சுருக்காங்க, இந்திய அணியுமே நல்ல பவுலிங் அட்டாக் வச்சுருக்காங்க. இவங்க பேட்டிங் வந்து அற்புதமாக ஆடியிருக்காங்க ரெண்டு டெஸ்ட் போட்டியுமே. ஸோ இந்த டெஸ்ட் போட்டியும் சொதப்பாமல் ஒரு நல்ல குட் நாக்காக ஆடினாங்கன்னா கண்டிப்பாக இந்த போட்டியுமே இந்தியா டாமினேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த அப்ரோச் வந்து எப்படி இருக்க போகுது CSK டீம்கிட்ட இருந்து, இந்த அப்ரோச் இந்தியன் டீம் கிட்ட இருந்து எப்படி இருக்க போகுது, சுப்மன் கில் வந்து என்ன மாதிரியான பிளானை வச்சிருக்காரு இந்த போட்டியை ஜெயிக்கிறதுக்கு. ஸோ இந்த போட்டியில் வந்து இந்தியாவுக்கு இரண்டாவது இன்னிங்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இந்திய அணி இன்னைக்கு ஃபுல்லுமே ஆடி ஒரு த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர் அடித்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்தியா டாமினேட் பண்ணிடுவாங்க இங்கிலாந்தை. ஸோ அடிச்சிக்கவே முடியாது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, ஸோ இங்கிலாந்து பவுலர்ஸ் என்ன பண்ண போகிறாங்க, அதே மாதிரி இந்தியாவுடைய பேட்டர்ஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க தான் போகிறோம். கேஎல் ராகுல் ஒரு பக்கம் அற்புதமான ஒரு ஃபிஃப்டியோடு இருக்கார், ரிஷப் பண்ட்டும் அற்புதமான ஒரு ஸ்டார்டிங் கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டு பேரும் இன்றைக்கி அவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரியான இன்டென்ட் காட்ட போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.